Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்பர் ராதிகா ஜுவல்லர்ஸை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம லாங் டேர்ம் அப்படின்னு கன்சிடர் பண்ணும்போது இதில் கவனத்தில் எடுத்துக்கணும், ஏஎஸ்எம் சர்வைலன்ஸில் இருக்குங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் கெட்டிங் எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக இப்போ மூமெண்டம் கொஞ்சம் புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ப்ரைஸ் ரெக்கமெண்டேஷன்ஸும் கொடுக்கல. ஃபண்டமெண்டலாக இவங்க ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்டில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓவர் வேல்யூஷன், அதனால கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க நெட் ப்ராஃபிட் 66.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 73.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 5.3% குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ வந்து 13.5% குறைஞ்சிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ ஒரு 60 கோடி ரூபாய் கிட்டக்க குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஒரு 2 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி இபிஎஸ் உடைய லெவல் 1.1ங்கிற லெவலில் இருக்குது. இப்போ இவன்ட்டு ஏதாவது பேட்டர்ன் இருக்காங்கிறத நம்ம பார்த்தோம். இவன் ஜூன் மாதத்துக்கும் செப்டம்பர் மாதத்துக்கும் கிட்டத்தட்ட சேம் லெவலை மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 2 கோடி 3 கோடி கிட்டக்க கம்மியாக எடுக்கிறாங்க அப்படிங்கிறது 2 வருஷத்தோடைய டேட்டாவை கம்பேர் பண்ணும்போது நமக்கு கிடைக்கிற தகவலாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா 2022 ஜூன் மாதம் 61 கோடி ரூபா ரெவென்யூ இருக்குது. செப்டம்பர் மாதம் 2022 வந்து பார்த்தோம்னா 58 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இருக்குது. அதே மாதிரி ஜூன் மாதம் 2023 ரெவென்யூ 108 கோடி ரூபாய்க்கு இருக்குது. செப்டம்பர் மாதம் ரெவென்யூ 106 கோடி ரூபாய்க்கு இருக்குது. ரெண்டுத்துலையும் பார்த்தோம்னா அந்த 2 கோடி 3 கோடி டிஃப்ரென்சஸ் வந்து இருக்குது. ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட சஸ்டைன், அதே சேம் வேல்யூ சஸ்டைன் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் டிசம்பர் மாதத்தை கம்பேர் பண்ணும்போது செப்டம்பர் மாதத்தை காட்டிலும் கூடுதலாக எடுக்கிறாங்க. இப்போ 2022 டிசம்பரில் பார்த்தோம்னா 95 கோடி ரூபாய்க்கு இருக்குது. அதே செப்டம்பர் மாதம் 2022 58 கோடி ரூபாய்க்கு இருந்த ஃபிகர் டிசம்பர் மாதம் 95ன்னு வந்திருக்கு. சரி, செப்டம்பர் மாதம் 2023 106ன்னு இருந்த ஃபிகர் டிசம்பர் ரெவென்யூ டிசம்பர் மாதத்துக்கு 176ன்னு கூடியிருக்கு. சரி, நம்ம வந்து இனிமேல் நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த செப்டம்பர் இந்த பேட்டர்ன் வந்து சப்சிக்வெண்ட்டாக ஃபாலோ ஆகுதா இல்லாட்டி ப்ரீச் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆக்சுவல் ரிசல்ட்டில் என்ன கிடைக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம்.
இப்போ இவங்களுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் யாரும் வந்து எம்எஃப் ஹோல்டிங்ஸை வந்து யாரும் வச்சுக்கல. ஆனால் எஃப்ஐஎஸ் வந்து தன்னுடைய ஹோல்டிங்கை வந்து 0.04 குறைச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி 0.08 இருந்தாங்க, அதில் 50% குறைச்சி 0.04% அப்படிங்கிற லெவலில் இப்போ ஹோல்டிங் மெயின்டைன் ஆகுதுங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். சரி, இப்போ அடுத்த அனாலிசிஸ் நம்ம என்ன பண்ணுவோம்னாக்க, ப்ராஃபிட் க்ரோத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, லாஸ்ட் இயருக்கு இது வந்து 1 இயர் ப்ரொசீடிங் 1 இயரில் தான் கம்பேர் பண்ணும், கரண்ட் இயரில் கம்பேர் ஆகாது. ஸோ இப்போ அதில் வந்து பார்த்தோம்னா ப்ராஃபிட் க்ரோத் வந்து 46% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1 இயர் ரிட்டர்ன் வந்து பார்த்தோம்னா 271 இருக்குது. ஸோ இப்போ ப்ராஃபிட் க்ரோத் பர்சன்டேஜையும் 1 இயர் ரிட்டர்ன் பர்சன்டேஜையும் கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ஹையாக போயிருக்கு. இந்த இடத்துலேருந்து இது கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். சரி, இப்போ இவனுடைய நம்ம இபிஎஸ் டேட்டாவை தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்டில் நான் என்ன பண்ணிட்டேன்னா டிடிஎம் இபிஎஸோட டிடிஎம்மை 4 குவார்ட்டருக்கும் ஜெனரேட் பண்ணிவிட்டு அதோட வேல்யூவை நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். இதில் நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்ச் வந்து 89 ரூபாலேருந்து 116 ரூபா வரைக்கும் நமக்கு ரேஞ்ச் கிடைக்கிது. இதை நம்ம மார்க் பண்ணிட்டோம். ஆனால் ஆக்சுவலாக அவன் என்ன பண்ணா 116 உடச்சி 157க்கு கை வச்சு இப்போ கரெக்ஷன் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அப்படி கரெக்ஷன் வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து இந்த மிட் பாயிண்ட் இந்த இடத்தோட லெவல், அதாவது 135ல் அவன் வந்து சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். 135ல் சப்போர்ட் எடுக்கலை, கீழே வந்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 165 உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க 116லையாவது சப்போர்ட் எடுக்கிறான்னு பார்க்கணும். சப்போர்ட் ரேஞ்ச் வந்து 116 இருக்குது. 116 கீழே உடச்சிட்டான்னா செகண்ட் சப்போர்ட் இருந்து இந்த ரேஞ்சோட மிட் பாயிண்டான 102ல் இருக்கும். இந்த மிட் 102ஐயும் உடச்சிட்டான்னா 89 to 92 அப்படிங்கிற ரேஞ்சில் பாட்டம் லைனில் சப்போர்ட் எடுக்கலாம். சப்சிக்வெண்ட்டாக உங்களோட இபிஎஸோட level up to the mark expected லெவலில் இல்லை, கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொன்னாக்க அது பிரேக் அவுட் பாயிண்ட்டை காட்டிலும் கொஞ்சம் கூட போட்டு அது கரெக்ஷன் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால செப்டம்பர் மாதத்துக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரெவென்யூ ரிசல்ட்டு சஸ்டெயின் ஆகுது அப்படின்னு வரும்போது இது ஜூன் மாதத்துக்கு உண்டான அந்த டேட்டாவுக்கு உண்டான அந்த செகண்ட் குவார்ட்டருக்கு உண்டான டேட்டாவுக்கு உண்டான லெவல் வரைக்கும் கரெக்ஷன் இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. 89லேருந்து 116ங்கிற ரேஞ்சில் தான் நமக்கு ஜூன் மாதத்தோடைய டேட்டாவாகவும் இருக்கிறதுனால இது எந்த அளவுக்கு கரெக்ஷன் வருதுங்கிறத ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். ஆக்சுவல் ரிசல்ட் கூட வந்துச்சுனாக்க இது இந்த வேல்யூ காட்டிலும் கூட போகிற அளவுக்கு நமக்கு கிடச்சிது அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் லெவல் கிடச்சிதுன்னா இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சேம் லெவல் தான் அப்படின்னு சொன்னாக்க 116லேயோ இல்லாட்டி பாட்டம் லைனான அந்த ரேஞ்சோட பாட்டம் லைனான 89 to 92லேயோ இது சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.